Hello childrens, welcome to AKSA study studio. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விலங்குகளின் இளமை பெயர். நாய்,
நாய்,
நாய்க்குட்டி,
நாய்க்குட்டி,
ஆடு,
ஆடு,
ஆட்டுக்குட்டி,
ஆட்டுக்குட்டி,
பசு,
பசு,
பசுக்கன்று,
பசுக்கன்று,
பூனை,
பூனை,
பூனைக்குட்டி,
பூனைக்குட்டி,
குரங்கு,
குரங்கு,
குரங்குக்குட்டி,
குரங்குக்குட்டி,
யானை,
யானை,
யானைக்கன்று,
யானைக்கன்று,
பன்றி,
பன்றி,
பன்றிக்குட்டி,
பன்றிக்குட்டி,
கழுதை,
கழுதை,
கழுதைக்குட்டி,
கழுதைக்குட்டி,
குதிரை,
குதிரை,
குதிரைக்குட்டி,
குதிரைக்குட்டி,
சிங்கம்,
சிங்கம்,
சிங்கக்குருளை,
சிங்கக்குருளை,
புலி,
புலி,
புலிப்பரல்,
புலிப்பரல்,
சிறுத்தை,
சிறுத்தை,
சிறுத்தைக்குட்டி,
சிறுத்தைக்குட்டி,
அணில்,
அணில்,
அணில் பிள்ளை,
அணில் பிள்ளை,
முயல்,
முயல்,
முயல் குட்டி.
முயல் குட்டி.
மான்,
மான்,
மான்கன்று,
மான்கன்று,
கரடி,
கரடி,
கரடிக்குட்டி.
கரடிக்குட்டி.